உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் பர்ஸில் இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், பணம் உங்களிடம் பல மடங்கு சேர்ந்து கொண்டே இருக்கும், வீண் செலவு குறையும். எந்த பொருள் நம்ம பர்ஸில் எப்பவுமே வச்சிருக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசை கையில் பணம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து கஷ்டம் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்போம். அப்படிப்பட்ட பணம் மேலும் மேலும் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளை விட்டு வீண் செலவு ஆகியிருந்தா கூட ஏதாவது ஒரு வழியில் அது நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா அது வந்து நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட பணம் உங்ககிட்ட நிலைச்சு நிற்க, மேலும் மேலும் உங்ககிட்ட பெருகி வர்றதுக்கு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் இந்த ஒரு பொருளை எப்போவுமே வச்சுருங்க. இதனால் பண வரவு அப்படின்றது உங்களுக்கு பெருகிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான பொருளை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மகாலட்சுமியுடைய அனுகிரகம் ஒரு இடத்துக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு நல்ல வாசம் அப்படின்றது இருக்கணும். ஏன்னா வாசமான அந்த வாசனை மிகுந்த இடங்களில் தான் மகாலட்சுமி தாயார் குடியேறுவாங்க. அதனால பணம் வைக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே வந்து தூசி துப்பட்டிகள் இல்லாமல் நல்லா சுத்தமாக வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல ஊடுருவிடும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நம்ம அங்கே வைக்கிறது மூலமாக எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகும். அப்படிப்பட்ட அற்புதமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். ஸோ இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் எங்கெங்கெல்லாம் பணம் புழங்குறீங்களோ அங்கெல்லாம் வைக்கும்போது மேலும் மேலும் அது செல்வத்தை ஈர்க்கும், செல்வத்தை செழிக்க வைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகளை தடுக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால்தான் இதை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும்போது மேலும் அந்த இடத்துல பணத்தை நமக்கு வந்து பெருக்கி கொடுக்கும். சாதாரணமாகவே இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு பாறை மேலே நீங்கள் தடவிட்டீங்க அப்படின்னா அந்த பாறையில் ஒரு விரிசல் உண்டாகுமா. ஆனால் அப்படிப்பட்ட இந்த பச்சை கற்பூரத்தை திருப்பதி பெருமாளுடைய திருமேனியில் வருஷம் ஃபுல்லாக தடவுறாங்க. ஆனால் அந்த சிலோதோரணம் அந்த பாறை மீதும் அந்த பெருமாள் திருமேனி மேலே தடவுனாலும் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்கறது கிடையாது. அப்படிப்பட்ட பெருமாளுக்கு மேலே எப்பொழுதுமே வந்து நல்ல ஒரு நறுமணத்தை பரப்பி கொண்டுட்டு இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்துக்கு அந்த உடைய வாசத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இப்போ நம்ம வீடுகளில் நிம்மதியே இல்லாமல் இருக்கும் அப்படின்னாலே நமக்கு வந்து துர்சக்திகள் வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த துர்சக்தியில் விலகிறதுக்கு நீங்கள் கோடி கோடியாக கொடுத்து எதுவும் பண்ணுறதை விட இந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதனுடைய வாசனையால் அந்த துர்சக்திகள் வீட்டை விட்டு போயிடும். அதனால் வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் எப்போவுமே நிறைஞ்சிருக்கும். பணம் வைக்கக்கூடிய இடத்துல மட்டும் கிடையாதுங்க, உங்கள் பூஜை ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பச்சை கற்பூரத்தை எப்போவுமே போட்டு வச்சுடுங்க. இதனால் வீட்டில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், ஒரு நிம்மதி அப்படின்றது இருக்கும். இந்த பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால வீட்டில் கஷ்டம் வரவிடாமல் தடுக்கும், வீண் செலவுகளை குறைக்கும். இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன பேப்பரில் மடித்து உங்கள் பர்ஸில் எப்போவுமே வச்சுருங்க. அதனால் பணம் எப்போவுமே குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்குது அப்படின்னா தொழில் விருத்தி அடைகிறதுக்கு, செல்வம் பெறுகிறதுக்கு அந்த பணப்பெட்டி செல்வம் வந்து நீங்கள் பணத்தை எங்கே வைப்பீங்களோ உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அந்த இடத்துல ஒரு டப்பாவில் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வைங்க. நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இந்த மாதிரி செய்யும் போது தெய்வ கடாட்சமான எண்ணங்கள் உங்களுக்கு வரும், பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகரிக்கும். வீட்டில் எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்மறை சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி பணப்புழக்கத்தை இது வந்து அதிகரிக்கும். இது கூடவே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏலக்காய், சோம்பு இதெல்லாமே சேர்த்து நீங்கள் போட்டு வைக்கும்போது மழமழன்னு உங்களுக்கு வந்து செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செய்யுங்க, ஒரு நல்ல மாற்றத்தை நீங்களே வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.